Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான். SRH தூள் கிளப்பிட்டாங்கல்ல, வான வேடிக்கை ஹைதராபாத்தில் நொறுக்கி ஊதி தள்ளி விட்டாங்க லக்னோ சூப்பர் ஜெயண்ட்டை. Yes, one sided match. இன்னும் பிரமாதமான ஹிட்டிங் அட் it's best. 9 ஓவரில் 167 அடிச்சிட்டாங்கங்க. ஆமாம், லக்னோ டாஸ் ஜெயிச்சு பேட்டிங் எடுத்துட்டார் கேஎல் ராகுல். One very very bad start. ஸ்டார்டிங்கில் குயிட்டன் டிகாக் ரெண்டும், மார்க்கஸ் ஸ்டோனிஸ் மூணு அவுட் ஆகிட்டாங்க. கேஎல் ராகுல் ஒரு 29, லேட்டர் ஆன் வந்த Nicholas Pooran and Ayush Badoni 55. Fourth wicket 99 பார்ட்னர்ஷிப்னால கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கிடச்சிது 164 நிக்கோலஸ் பூரான், ஆயுஷ் படானி. இது மற்றபடி பிச்சில் ஒன்றுமே இல்லை. பேட்டிங் பிச்சு நல்லா தெரியும். ஏற்கனவே இந்த கிரவுண்டில் 270 280லாம் அடிச்சிருக்காங்க. போன மேட்ச்சில் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பேட் கமின்ஸ் சொன்னார், "You will see fireworks at ஹைதராபாத்னு." அப்பயே கேட்டார் பேட் ஹர்ஷ போக்லே, நான் பேட்டிங் பிச்சான்னு. எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், பிச்சை பார்த்தோன்னு ஜட்ஜ் பண்ண வேண்டாம். எப்போ டாஸ் ஜெயிச்சிங்களோ 225 போடணும்னு தெரிய வேணாமா இந்த பேட்டிங் லைன் எப்போக்கு? இன்னும் ஹென்ரிச் கிளாசன்லாம் பேட்டிங் வரவே இல்லை. இன்னும் எவ்வளோ பெரிய huge batting. Nitish Reddy, they have very good side, but இந்த ஸ்கோரை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. புவனேஸ்வர் குமார் எந்த அளவுக்கு அவருடைய ஸ்விங் பால் இம்பார்ட்டண்ட்டாக இந்த பேட்டிங் பிச்சில் 4 overs 12 runs and 2 wickets. This is what class can do. Speed கம்மியாக இருந்தாலும் பால் ஏரில் மூவ் ஆகுது, inside and out side. ரெண்டு விக்கெட் குரூஷியல் விக்கெட் எடுத்தது இல்லாமல் ஓப்பனரை ஸ்டார்டிங்கில் ரெண்டு பேரை அண்ட் பிரமாதம். பேட் கமின்ஸ் ஒரு விக்கெட்டு ஃப்ளிக் பண்ண போனார் கேஎல் ராகுல். அது ஒரு டீப் லாங் ஆனில் டீப் ஸ்கொயர் லெக்கில் நட்ராஜன் செகண்ட் டைம் டேப்பில் பிடிச்சாரு. ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் கண்டிப்பாக 40-50 ரன்னு ஷாட்டு சேஸ் பண்ணும்போது கண்ணை மூடிட்டு 107 for no loss power play. 6 ஓவர்ஸில் 107. அவங்க 27 for 2 Lucknow. See the difference எங்கே போயிடுச்சுன்னு. கிட்டத்தட்ட 82 ரன்னு அந்த இடத்துல தோற்று போயிட்டாங்க அவங்க 80 ரன்னு. அண்ட் அதுக்கப்புறம் போலரால் ஒன்றுமே பண்ண முடியல. Travis Head 15 60 balls, Abhishek Sharma 15 for 19 balls. மொத்தத்தில் டிராவிஸ் ஹெட் வந்து 89 off 30 balls, 296 strike rate. Abhishek வந்து 75 ball off 28, 247 strike rate. Strike ரேட்டை பாருங்கள், not 112, 111 and all. 16 16 six, 16 four அடிச்சாங்க இந்த மேட்ச்லேயே. எல்லா பவுலர்ஸும் டேக்கன் ஃபார் க்ளீன் ஹிட்டிங் தான். மினிமம் 14 ரன் யாராக இருந்தாலும். கிருஷ்ணப்ப கௌதம் ரெண்டு ஓவர் போட்டார், 14 ரன். யஷ் தாக்கூர் மூணு ஓவர் போட்டார், 17.6. நவீன் உல் ஹக் ரெண்டு ஓவர் போட்டார், 7 18 என்னமோ நினைக்கிறேன். ரவி பிஷ்னோய் ரெண்டு ஓவர் 17. இப்படி இருந்தால் என்ன பண்ண முடியும்? வான வேடிக்கை பிரமாதம். எஸ்ஆர்ஹெச் க்ரௌட்லாம் பயங்கர ஹாப்பி. ஒன் சைட் செகண்ட் பவர் பிளேக்குள்ளே முடிஞ்சு போச்சுன்னா பாருங்க மேட்ச்சு. ஹையஸ்ட் பவர் பிளே இந்த சீசனில் டோட்டல் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 125 நோ லாஸ் 6 ஓவரில். அதுவும் எஸ்ஆர்ஹெச் தான் அடிச்சது டெல்லிக்கு எதிராக. இன்னைக்கு 107 நோ லாஸ், அதுவும் SRH against Lucknow. So fantastic crowds, money worth. இப்போ கேகேஆர் 16, ராயல்ஸ் 16, எஸ்ஆர்ஹெச் 14க்கு வந்துச்சு. சிஎஸ்கே அங்கேயே தான் இருக்குது 12இல். CSK, Delhi and Lucknow 12. CSK very good run rate plus 0.700. பைக்கெல்லாம் டிசிஎல்லாம் மைனஸ் எல்லாம் இருக்குது. நாளைக்கு பஞ்சாப் வர்சஸ் ஆர்சிபி, நாளைக்கு சிஎஸ்கே வர்சஸ் குஜராத் டைட்டன். அதை பார்த்தீங்கன்னா ஸ்டாட்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன் இதே சேனலில், பார்க்கலன்னா பாருங்கள். ஒரு விஷயம் எனக்கு புரியல, எப்போ அவங்க கேஎல் ராகுல் பேட்டிங் பண்ணும்போது 57 for 3 ஆயிட்டாங்க. 10 ஓவரில் 57 for 3 தான். ஆனால் அந்த இடத்துல ஷபாஸ் அகமது ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணாரும் தெரிஞ்சுது. ஏன்னா அவர் ரெண்டே ரெண்டு ஓவர் தான் போட்டார். ரெண்டு ஓவர் போட்டு 9 ரன் தான் கொடுத்தாருன்னா பாருங்கள். இன்னும் ஒரு ரெண்டு ஓவர் ட்ரை பண்ணியிருந்துருக்கலாம். பட் நெவர் ஜெயிச்சிட்டாங்க. அதுக்கு மேலே வேறு என்ன வேணும்? Super captaincy Pat Cummins. எனக்கு பர்த்டே வேறு அவருக்கு. Happy birthday Pat Cummins. S, 36வது birthday toss போடும்போது சொன்னார். நல்லா இருந்தது. நீங்கள் பார்த்தீங்களா? என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி பேட்டிங் வேறு ஏதாவது டீமில் இருக்கா சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். 9.4 ஓவர்ஸில் 167 something, unbelievable. And CSK SRH final சென்னையில் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு ஆசை தான். நீங்களும் அப்படி தான் ஆசைப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். போக போக பார்ப்பேன் நான் ஆகுதுன்னு. அப்டேட் பண்ணிட்டேன். 3 to தான் அவசர அவசரமாக நைட்டு நைட்டு உங்களுக்கு வீடியோ போகிறேன். பொறுமை பார்த்தது பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.